கப்பலூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வி அவர்களின் கணவர் நான். எங்களுடைய பீரியடில் 2016 வரைக்கும் உள்ளூர் வாகனங்களுக்கெல்லாம் டிக்கெட் கிடையாது. உள்ளூர் வாகனம் நம்பர் TN 58னாலே விட்டுருவாங்க. திருமங்கலம், கப்பலூர், உச்சப்பட்டிக்கெல்லாம் கேட்க மாட்டேன், கெடுபிடியே கிடையாது. 2020 வரைக்குமே கெடுபிடி கிடையாது. 2020க்கு மேலே கெடுபிடி. ஆனால் நாங்கள் உள்ளூர் வாகனத்துக்கு போராட்டம் பண்ணால் வாங்க மாட்டோம்னு சொல்கிறாங்க. ஆனால் எழுத்து மூலியமாக தர மாட்டேங்கிறாங்க. சொல்கிறாங்க, அப்புறம் திருப்பி டிக்கெட்டை போட்டுறாங்க, வண்டியை விட மாட்டேங்கிறாங்க. மறியல் வருது, தகராறு வருது. போலீஸு அவங்களுக்கு ஆதரவாக தான் இருக்குது, பொதுமக்களுக்கு ஆதரவாக இல்லை. இது ரொம்ப பகல் கொள்ளையாக இருக்குது, அநியாயமாக இருக்குது. இது கவர்மெண்ட், எந்த கவர்மெண்ட் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இது பொதுமக்கள் தான் பூரா ஊர் ஊர்வாக சேர்ந்து முற்றுகை ஏற்று டோல்கேட்டை அகற்ற வரைக்கும் இந்த பிரச்சனை முடியாது.
நான் கப்பலூரில் வந்து ஒரு எலக்ட்ரிக் கடை வச்சுருக்கேன். நாங்களும், என் பேர் ஜெயக்குமார். நாங்களும் காரு, டூ வீலரு, ஆட்டோலாம் வச்சு வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் நம்ம ஊர் கப்பலூர்லேருந்து கப்பலூர் வண்டி திருமங்கலத்துக்கு ஒரு நாளைக்கு ஒரு 5 தடவை 6 தடவை போய் வர வேண்டி இருக்குது. அப்படிங்கிறப்ப ஒவ்வொரு தடவையும் டோல்கேட்டில் கட்டணங்க வசூலிக்கணுன்றப்ப ஒரு தொழில் நிறுவனம் பண்ணுறவங்க வாடகையவே எவ்வளவு கொடுக்கும்போது அடுத்தவங்க தொழில் நிறுவனத்தில் என்ன ஆகும்னாக்க பொருளோட விலைவாசிகள் வந்து கூடும். நாங்கள் வண்டி ஓட்டும்போது ஆதார் கார்டை காமிச்சு போய்கிட்டு இருந்தோம். ஆனால் 2021க்கு அப்புறம் என்ன சொல்கிறாங்கனாக்க சர்வீஸ் ரோட்டையும் மறைச்சி போட்டு அதுக்கு அடுத்தாப்புல ஒரு சின்ன சின்ன சிங்கிள் ரோடு ஒன்று இருக்குது, அதையும் பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. டூ வீலர் மட்டும்தான் அதுக்குள்ளே போக முடியுது. ஆட்டோ வந்தாக்க எடுத்து விட்டு தான் போகணும். அப்போ ஆட்டோக்காரவங்களையும் இவங்க மறியல் பண்ண தான் செய்கிறாங்க, டூ வீலர்காரலையும் டூ வீலர்கார மட்டும் தான் விடுறாங்க. அப்போ என்ன செய்கிறாங்கனாக்கா அவங்களுடைய வசூல் தான் முக்கியம்னு நினைக்கிறாங்க தவிர மக்களுக்கு எதுவும் நல்லது செய்ய நினைக்கல. அதாவது அந்த டோல்கேட் நிறுவனம் இப்போ வந்திருக்க நிறுவனம் வந்து 32 வருஷ நிறுவனமாக வந்திருக்காங்க. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கனாக்க கொள்ளையடித்து காசு சம்பாதிக்கணும், மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கணும்னு தான் நினைக்கிறாங்க ஒழிய மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கல. இந்த பக்கம் திருநகர்லேருந்து வர்ற வண்டிகளுக்கும் அந்த பக்கம் கள்ளிக்குடி வரைக்கும் போகிற வண்டிகளுக்கும் ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க. இப்போ கப்பலூர் வண்டியே வெளியே போனாக்க பணம் கட்டணும். லோக்கல் பாஸ்னாலும் ஃபாஸ்டேக் ஸ்டிக்கர் ஒட்ட சொல்லிட்டான். ஒட்டினாக்க என்ன பண்ணுறாங்கனாக்க நான் வண்டி 10 கிலோமீட்டருக்கு 3 கிலோமீட்டருக்கு அங்கே நிற்கும் போதே அது ஸ்கேன் ஆகி அமௌண்ட்டு டக்குன்னு பிடிச்சிருது. அப்புறம் எப்படி அதை நாங்கள் ஃப்ரீயாக பண்ண முடியும்? அப்போ ஒரு ரோடை சர்வீஸ் ரோடை வந்து அவங்க ஃப்ரீயாக விட்டாதான் மக்கள் லோக்கல் வண்டி போக முடியும். அதை அவங்க செய்ய மாட்டேன்றாங்க. இப்போ இருக்க கவர்மெண்ட்டுக்கிட்ட அமைச்சர் மூலியமாக பேச்சுவார்த்தை நடத்தினாலும் அமைச்சர்கிட்ட என்ன சொல்கிறாங்கனாக்கா நாங்கள் லோக்கல் வண்டிக்கு ஆதார் கார்டை காமிச்சா போதும், நாங்கள் விட்டுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மறுநாள் காலையில் லோக்கல் வண்டி போனோடனே மறுபடியும் அவங்க நிற்கிற அந்த தொழிலாளி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வண்டியை நிப்பாட்டிக்கிறாங்க. இந்த டோல்கேட்டு இந்த கப்பலூர் இருக்கவே கூடாது. அதை முழுக அகற்ற வரைக்கும் இந்த குழு போராடிட்டே தான் இருப்பாங்க. அதனால் இந்த டோல்கேட் நிர்வாகம் சரியில்லாத நிர்வாகமாக இருக்குது. இந்த நிறுவனத்தை தூக்கிட்டு இந்த டோல்கேட்டை நீ அகற்றி செவரோடைக்கு பக்கத்தில் மேலக்கோட்டைன்னு ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊரில் நல்ல அகலமான ரோடெலாம் இருக்குது. இவங்க சொல்கிறது என்ன சொல்கிறாங்கன்னா அகலமான ரோடு கிடையாது, எங்களுக்கு அங்கே போக முடியாது, எங்களுக்கு அங்கே போனாக்க எங்களுக்கு பாதிக்கும்ன்றான். அதெல்லாம் பாதிக்கவே பாதிக்காது. அதனால் இந்த புறக்கணிப்பு குழு செய்கிறதுக்கு மக்கள் ஆதரவு கொடுத்து செஞ்சாதான் இந்த டோல்கேட்டு முற்றுகையிட்டு எடுக்க முடியும். அவங்களுக்கு காசு கிடைக்கிது, காசு கிடைக்கல எங்களுக்கு தெரியாது. எங்கள் ஊர் மக்களுக்கு நல்லது செய்யணுமாக்க டோல்கேட்டை அகற்றணும். அதே ஒரே முடிவு. இதே எங்களுடைய கருத்து. அதே.
என் பேர் வந்து பாலு. நாங்கள் வந்து கப்பலூர்லேருந்து பேசுகிறோம். நாங்கள் வந்து இங்கே வந்து ட்ராவல்ஸு, லோடு வண்டி இதெல்லாம் வச்சு எங்களுக்குள்ளே வந்து ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கும் டோல்கேட்டுக்கு ஒரு 100 மீட்ரு தான் இருக்கும். எங்களுக்கு வந்து எது இருந்தாலும் எமர்ஜென்சின்னா நாங்கள் வந்து திருமங்கலம் போய் தான் ஆகணும். அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சட்டத்துக்கு புறம்பாக வந்து 45 கிலோமீட்டரில் வந்து டோல்கேட் போட்டிருக்காங்க. 60 கிலோமீட்டரில் போட வேண்டியது வந்து 45 கிலோமீட்டருக்கு போட்டிருக்காங்க. இவங்க வந்து சட்டத்துக்கு புறம்பா போட்டு நாங்கள் போய் கேட்டால் எங்களை என்ன சொல்கிறாங்கன்னா, குண்டரில் வச்சு பஞ்சாயத்து பண்ணி 2-3 டைம் அடித்தட்டியெல்லாம் வந்திருக்குது. எங்களை வந்து நாங்கள் வந்து டெய்லி காசு எடுத்து போகிற மாதிரி வந்து ரொம்ப அராஜகம் பண்ணுறாங்க அவங்க வந்து. இதை வந்து இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, லோக்கல் வந்து நீங்கள் வந்து ஆதார் கார்டு காட்டி போங்கன்றாங்க. எங்களுக்கு வந்து அதெல்லாம் தேவை கிடையாது. எங்களுக்கு வந்து கம்பல்சரி டோலை வந்து அகற்றணும். 60 கிலோமீட்டர் எங்கே அமையுதோ அவங்க போய் அங்கே போய் போட்டுக்கிறணும் அப்படின்னு சொன்னால் போலீஸ்காரங்களை வச்சு குண்டு கட்டாக இன்றைக்கி தூக்கி எல்லாரையும் தூக்கி மகாலில் தூக்கி அடைச்சி வச்சுருக்கிறாங்க. ஒரு 1000 பேருக்கு மேலே வந்து இன்றைக்கி மகாலில் தூக்கி அடைச்சிருக்காங்க. போலீஸ்காரங்களை வந்து ஒரு 2000 3000 பேர் கொண்டு வந்து இறக்கி விட்டு பெரிய அராஜகம் பண்ணுறாங்க. இதுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வே வந்து ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் இதில் வந்து தலையிட மாட்டேங்கிறாங்க. தலையிட்டாலுமே வந்து சும்மா பேச்சுக்கு வந்து ஒப்புக்கு சொல்லிடுறாங்க. அதனால இந்த அமைச்சர் கட்சிக்காரங்கள் எங்கே இருந்தாங்கன்னு தெரியல. இவ்வளோ இப்போ ஒரு மாதமாக பஞ்சாயத்து ஒரு 10ஆந்தேதி நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணால் அவங்கெல்லாம் அமைச்சர்லாம் எங்கே இருந்தாங்கன்னு தெரியல. நேற்று வந்து ஆதார் கார்டை விட்டுட்டு போங்கன்றாங்க. நேற்று மட்டும் எதுக்கு மூர்த்தி வராரு? இதே 10 நாளாக கூப்பிட்டு இங்கே பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கு. ஏன் மூர்த்தியெல்லாம் வரவே இல்லையே? ஏன் வந்திருக்க அமைச்சர் தானே அவர் தொகுதி தானே இது, வந்து வந்து பார்க்கலாம்ல என்னன்னு. அவங்கள எங்கே நேற்று மட்டும் வந்து சொல்லிட்டு போயிடுறாரு. இதே 10 நாளைக்கு தான் நடக்கும். அடுத்து மறுபடியும் என்ன பண்ணுவாங்கன்னா, மறுபடியும் காசு கட்டுங்க அப்படின்ற மாதிரி இவங்க அராஜகம் பண்ணுவாங்க.
இப்போ அடுத்த கான்ட்ராக்ட்
இந்த பிரச்சனை வந்து நாங்கள் டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவர் ஒரு நாள் சொல்லிட்டு போயிடுவார். இதெல்லாம் ஏற்றுக்க முடியாது.
வந்தால் அது மாதிரி.